வழக்கமாக துணை சபாநாயகர் பதவி எதிர்க்கட்சிகளுக்கு தரப்படும் நிலையில் இந்த முறை ஆளும் பாஜக அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. இதனால் நமது நாட்டில் முதல் முறையாக லோக்சபா சபாநாயகர் பதவிக்கு தேர்தல் நடக்கும் சூழல் உருவாகியுள்ளது. இதில் பாஜக சார்பில் ஓம் பிர்லா போட்டியிடும் நிலையில் எதிர்க்கட்சிகள் சார்பில் K. Suresh போட்டியிடுகிறார். லோக்சபா தேர்தல் நடந்து முடிந்துள்ள நிலையில் அடுத்து சபாநாயகர் யார் என்பதே பெரிய கேள்வியாக இருக்கிறது. துணை சபாநாயகர் பதவியை எதிர்க்கட்சிகளுக்கு தர பாஜக ரெடியாக இல்லாத நிலையில் சபாநாயகர் பதவிக்கு தேர்தல் நடக்கும் சூழல் உருவாகியுள்ளது. கேரளாவைச் சேர்ந்த K. Suresh Congress கட்சியைச் சேர்ந்த மூத்த தலைவர்களில் ஒருவர். இவர்தான் இந்த முறை இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் லோக்சபா தேர்தல்களில் போட்டியிட்டுள்ள இவர் இதுவரை எட்டு முறை வெற்றி பெற்றுள்ளார். இரண்டு முறை மட்டுமே தோல்வியடைந்துள்ளார். அடூர் மக்களவை தொகுதியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆகிய தேர்தல்களில் K. Suresh வெற்றி பெற்றுள்ளார். அதே போல இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் இவர் கேரளாவின் மாலிவேக்கரா தொகுதியிலிருந்து எம்பியாக இருந்து வருகிறார். கடந்த நான்கு தேர்தல்களில் மாலிவேக்கரா தொகுதியிலிருந்து தொடர்ந்து வெற்றி பெற்றுள்ளார். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் அடூர் தொகுதியில் போட்டியிட்ட K. Suresh மூணு புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் வாக்குகளை பெற்றார். அவருக்கு எதிராக போட்டியிட்ட சிபிஐ வேட்பாளர் அருண்குமார் மூன்று புள்ளி ஐந்து எட்டு லட்சம் வாக்குகளை பெற்ற நிலையில் அவர் சுமார் பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். இந்த தேர்தலில் கேரளாவில் குறைந்தபட்ச வாக்கு வித்தியாசத்தில் வென்றவர் இவர்தான். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரையிலான மன்மோகன் சிங் தலைமையிலான இரண்டாவது யூபிஏ அரசில் இவர் மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சராகவும் இருந்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் கேரள காங்கிரஸ் கமிட்டிக்கு புதிய தலைவர் நியமிக்கப்பட்ட நிலையில் அப்போது இவரது பெயரும் பரிசீலனையில் இருந்தது. இப்போது காங்கிரஸ் கட்சியின் உயர்மட்ட அமைப்பான காங்கிரஸ் காரிய கமிட்டியின் சிறப்பு அழைப்பாளராகவும் காங்கிரசின் கேரள பிரிவின் செயல் தலைவராகவும் இருக்கிறார். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி செயலாளராகவும் இவர் இருந்துள்ளார். வழக்கமாக லோக்சபாவின் மூத்த உறுப்பினர், அதாவது யார் அதிக முறை வெற்றி பெற்றுள்ளாரோ அவரை இடைக்கால சபாநாயகராக நியமிக்கப்படுவார். அதன்படி பார்த்தால் எட்டு முறை வென்ற K. சுரேஷிற்கு இடைக்கால சபாநாயகர் பதவி வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவருக்கு பதிலாக தற்காலிக சபாநாயகராக பரத் ருஹரி மக்தப்பை பாஜக அறிவித்திருந்தது. இதுவே நாடாளுமன்றத்தில் பெரிய சர்ச்சையை கிளப்பியிருந்தது. இதற்கிடையேதான் இப்போது சபாநாயகர் தேர்தலில் சுரேஷை எதிர்க்கட்சிகள் இணைந்து வேட்பாளராக அறிவித்துள்ளனர். வழக்கமாக சபாநாயகர் பதவிக்கு தேர்தல் நடக்காது. ஆளும் தரப்பு முன்மொழியும் நபருக்கு எதிர்க்கட்சிகள் ஆதரவு தரும். அதே நேரம் துணை சபாநாயகர் பதவி எதிர்க்கட்சிகளுக்கு வழங்கப்படும். ஆனால் இந்த முறை துணை சபாநாயகர் பதவி எதிர்க்கட்சிகளுக்கே வழங்க ஆளும் தரப்பு ஒத்துக்கொள்ளாத நிலையில் வரலாற்றில் முதல் முறையாக சபாநாயகர் பதவிக்கு தேர்தல் நடக்கும் சூழல் உருவாகியுள்ளது.